வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend new Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
Mayonnaise இல்லாமல் எதுவுமே நல்லா இருக்காது. ஹைஜீனிக்காக பண்ண சொல்லி பேன் பண்ண வேணாம்னு சொல்லணும்.
சின்ன குழந்தைங்களுக்கு வந்து உடல் பருமன் ஏற்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் நடக்குது. நமக்கு அசௌகரியம் இருந்தாலும் நமக்காகவும் நம்ம பிற்கால சந்ததிக்காகவும் இதை தடையை நம்ம வந்து வரவேற்கணும்.
மைனஸ் இல்லாமல் எதுவும் சாப்பாடு இறங்காது ப்ரோ. மைனஸ் இருக்கணும். இல்லாமல் இருந்தால் அது ரொம்ப டிமாண்டாகவும் நம்ம கஸ்டமர்ஸுக்கும் ரொம்ப அது ஒரு இதுவாக தான் ப்ரோ இருக்கும். அது தண்ணி டேஸ்ட். அது
பேன் பண்ணுறதுக்கு பதிலாக இது வச்சிருந்தாலும் நல்லாயிருக்கும்.
அது ஹைஜீனிக்காக இல்லை தான் இருந்தாலும் என்னென்னா அது பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
ஆக்சுவலாக மைனஸ் இருக்குல்ல, இது வந்து இப்போ ஒன் இயருக்கு வந்து பேன் பண்ணியிருக்காங்களாம். ஸோ இதை பார்த்து என்ன நினைக்கிறீங்க?
மைனஸ் இல்லாமல் எதுவுமே நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. நீங்கள் என்னென்ன சாப்பிடுவீங்க? மைனஸ் வச்சு என்ன தொட்டு சாப்பிடுவீங்க?
Grill, French fries, cheese balls, tandoori, அந்த மாதிரி நிறையா.
இப்போ சீஸ் பால்ஸு, தந்தூரி அதெல்லாம் மைனஸ் இல்லாமல் இருக்கும்போது எப்படி ஃபீலாக இருக்கும்?
ஒரு மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்காது.
நல்லாவே இருக்காது. ஆனால் ஒன் இயருக்கு பேன் பண்ணியிருக்காங்களாம். ஸோ ஹைஜீனிக்காக இல்லை அப்படின்றதுனால பேன் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
முடிஞ்ச அளவுக்கு ஹைஜீனிக்காக பண்ண ட்ரை பண்ண சொல்லு.
ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. ஒன் இயர் பேன் பண்ணிட்டாங்களே, என்ன பண்ணலாம்?
ஹைஜீனிக்காக பண்ண சொல்லி பேன் பண்ண வேணாம்னு சொல்லணும்.
மைனஸ் வந்து ஒரு ஒன் இயருக்கு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு பார்க்குறீங்க?
சின்ன குழந்தைங்களுக்கு வந்து உடல் பருமன், உடல் உடல் உபாதைகள் ஏற்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால் இதையெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது இந்த தடை வந்து வரவேற்கத்தக்கதாக நான் பார்க்குறேன்.
ஆனால் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு கிரில் சிக்கன் சாப்பிட்றனாலே வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ஹைலைட்டான ஒரு விஷயமே வந்து மைனஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து இப்போ இப்போ வரைக்கும் அதை வந்து வேணும் அப்படின்றதுலாம் நிறைய பேரோட ஒப்பீனியனாகவும் இருக்குது.
அதாவது பொதுவாக அந்த மருத்துவர்கள் வந்து இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்க்கிறது நல்லதுன்னு பல இதில் சொல்லிட்டு வராங்க. அதுவும் நீங்கள் யூடியூப் மாதிரியான தளங்களில் வந்து நிறைய மருத்துவர்கள் வந்து அவங்க சொல்லும் போது இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கிற சுகர், இந்த உப்பு, அந்த ரைஸ், இதை மாதிரியான விஷயங்கள் அந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அதோட இந்த மைனஸரையும் சேர்த்து சொன்னேன். இன்றைக்கி ருசியாக இருக்குன்னு சாப்பிட்றோம், நம்ம உடம்புக்கு ஏற்படுறது கெடுதலை பார்க்குறது இல்லை. ஸோ பிற்காலத்தை அது ரொம்ப இப்போ ஒன்றும் பெருசாக தெரியாமல் இருக்கலாம். ஒரு பத்து வருடமோ இருபது வருடம் தொடர்ந்து சாப்பிடும்போது அதுக்குண்டான பின் விளைவுகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறதா வந்து ஆய்வு ஆய்வு முடிவுகள் அதுதான் தெரியுது. அதனால் இன்றைக்கி நாக்குக்கு நல்லா இருக்குன்னு நம்ம இது பண்ணிவிட்டு நம்ம உடம்பை கெடுத்துக்கிறதுல வந்து அர்த்தம் இல்லை. அதனால் இந்த தடை வரவேற்கத்தக்கது. எல்லாரும் கொஞ்சம் நமக்கு அசௌகரியம் இருந்தாலும் அதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு நம்ம நமக்காகவும் நம்ம பிற்கால சந்ததிக்காகவும் இதை தடையை நம்ம வந்து வரவேற்கணும், ஏற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
மைனஸ் இல்லாமல் எதுவும் சாப்பாடே இறங்காது ப்ரோ. இப்போ நீங்கள் பிரியாணி கடைக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே கிரில்லு சாப்பிட்டா எல்லாரும் கேட்காது, கிரில்லு கேட்க மாட்டாங்க எக்ஸ்ட்ராவா, அதுக்கு மைனஸ் தான் வேணும்னு மைனஸ் தான் கேட்பாங்க. காமனாக எல்லாத்துலேயும் பார்த்தா அந்த மைனஸ்னு ஒரு இது அதுக்கு மட்டும் தான் ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும் தவிர அது இல்லாமல் எந்த டேஸ்ட்டும் கொடுக்காது. இப்போ நம்ம சாண்ட்விச் ஷாப்புக்கு இப்போ நான் வரேன், நான் ஒரு சாண்ட்விச் வாங்கினா கூட ரெண்டு வாட்டி மூணு வாட்டி மயோ தான் கேட்பேன். அது இருந்தால் மட்டும் தான் தனி டேஸ்ட்டே கிடைக்கும் தவிர அது இல்லாமல் ஒரு டேஸ்ட்டும் கிடைக்காது
இதெல்லாம் குவாலிட்டியாக பண்ணால் இது இந்த மைனஸ் வந்து தடை செய்கிறது இது நீக்கப்படும் நினைக்கிறீங்களா?
ப்ரோ. அது எப்படின்னா எல்லா பிராண்டையும் அப்படி சொல்ல முடியாது ப்ரோ. ஒரு சில பிராண்டு தான் அந்த ஹைஜீனிக் இல்லாமல் இது பண்ணும் தவிர மைனஸ் மொத்தமாக வந்து பேன் பண்ணக்கூடாது. எந்த ஹைஜீனிக் கம்மியாக இருக்கிற அந்த பிராண்டை மட்டும் இது பேன் பண்ணிவிட்டு மற்ற இதுக்கு வந்து அப்ரூவ் கொடுக்கலாம். ஏன்னா அன் அன்றாட இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் இல்லாமலாம் யாராலையும் சாப்பிடவே முடியாது ப்ரோ. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ்லாம் இது பண்ணாமலாம் இருக்கக்கூடாது. மைனஸ் இருக்கணும், இல்லாமல் இருந்தால் அது ரொம்ப டிமாண்டாகவும் நம்ம கஸ்டமர்ஸுக்கும் ரொம்ப அது ஒரு இதுவாக தான் ப்ரோ இருக்கும். அது தனி டேஸ்ட், அது அது இல்லைன்னா ரொம்ப சேட் ஆகிடும் அது.
அது எப்படி சொல்கிறது, இப்போ சிக்கன் எல்லாம் சாப்பிட்றோன்னா அது மைனஸ் இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லா தூக்கி வருது. கெச்சப்பு மைனஸ்லாம் தான் டேஸ்ட்டு தூக்கி வருது. அது பேன் பண்ணால் கொஞ்சம் கஷ்டம் அது வந்து. ஆமாம்,
யூஸ்வலாக நம்ம கிரில்லு இந்த மை இது சாப்பிட்டாலும் சீஸ் பால் எது சாப்பிட்டாலுமே மைனஸ் தொட்டு தான் சாப்பிடுவோம். அது இல்லாமல்
அதான் மைனஸோட அந்த சிக்கன் டேஸ்ட்டு நார்மலாக சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட் இருக்குமான்னு தெரியாது. அந்த மைனஸ் தான் நல்லா அந்த டேஸ்ட்டு ஒன்று ஒன்று சாப்பிட தோணுது. அது
இப்போது என்னன்னா சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹைஜீனிக்காக செய்யலை, அதனால் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து இதை பேன் பண்ணியிருக்காங்க, குறிப்பிட்ட ஒரு சட்டத்தின் கீழே வந்து ஒரு ஒன் இயருக்கு பேன் பண்ணிருக்கேன்னு சொல்கிறாங்க. இது நீக்கப்படும் நினைக்கிறீங்களா, இல்லை வந்து என்ன விஷயம் சேஞ்ச் பண்ணால் இது வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு எனக்கு எதுக்கு ஹைஜீனிக்காக இல்லை அப்படின்னு சொல்லி இது பண்ணுறானே எனக்கு தெரியல ரீசனு. அது அது நல்லா டேஸ்ட்டுன்னு சாப்பிட்றாங்க. மெயினாக இல்லை இது எக்கில் தான் பண்ணுறாங்க. எக்கு வந்து ஹைஜீனிக் சொல்லுவாங்களான்னு தெரியல. அது அதான் எதனா என்ன ரீசன் தெரியல, எதனால் சொல்கிறாங்க அப்படின்னு. மைனஸ் தான் சொல்கிறேனே, டேஸ்ட்டை தூக்கி விடுறதே மைனஸ் தான் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம் தான் அது. ஆ ஆ ஆமாம், பேன் பண்ணுறதுக்கு பதிலாக இது வச்சிருந்தாலும் நல்லாயிருக்கும்.
அது ஹைஜீனிக்காக இல்லை தான், இருந்தாலும் என்னென்னா அது பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அதை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அது இல்லாமல் இருக்க மாட்டேங்கிறாங்க. என்னென்னா அந்த அது கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அந்த ஸ்வீ அந்த இது டேஸ்ட் எல்லாம். அதனால் பசங்களுக்கு எது நல்லது தெ கெட்டதுன்னு தெரியாது. நம்ம அஸ் அ பேரண்ட்டாக நம்ம தான் அதை சொல்லணும். ஆனாலும் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏதாவது ஒரு மந்த்லி ஒன்ஸு வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி இது கொடுத்து தான் ஆகுற மாதிரி இது இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
ஆக்சுவலாக இப்போ யூஸ்வலாக வந்து நம்ம கிரில்லு, இந்த சிக்கனு, இந்த சீ சீஸ் பால்ஸ் இதெல்லாம் சாப்பிடும் போது அதெல்லாம் மஸ்ட்டாக இருக்கும். மைனஸ்ன்றது ஒரு மஸ்ட்டாக இருந்தால் தான் டேஸ்ட்டு கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுக்கும். ஸோ இப்போ அது இல்லாமல் இந்த ஒன் இயருக்கு அது இல்லாமல் வந்து அந்த டேஸ்ட் குவாலிட்டிலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இருக்குமே, அது எப்படி இருக்கும்?
அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக எதனா ரெடி பண்ணுறதுக்கு இருக்காங்களே, இருக்கு இருக்கும், வரும், ஏதாவது பண்ணுவாங்க.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend new Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.